சென்னை பெட்ரோலியம் கெமிக்கல் லிமிடெட் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி வழங்கும் வகையில் நம்முடைய இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய வட சென்னையினுடைய கல்வி தந்தையாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வட சென்னையின் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களே, சிபிசிஎல் நிறுவனத்தினுடைய இயக்குனர் ஐயா எச் சங்கர் அவர்களே, இயக்குனர் சிபிசிஎல் ரோஹித் குமார் அவர்களே, ஐயா புருஷோத்தமன் அவர்களே, சிபிசிஎல் புருஷோத்தமன் அவர்களே மற்றும் சிபிசிஎல் அதிகாரிகளே, இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு செய்யக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய மண்டல குழு தலைவர் அண்ணன் ஏ.வி. ஆறுமுகம் அவர்களே, பகுதி பொருளாளர் ஐயா எம்.எஸ். நாகலிங்கம் அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் சாலை கணேசன் அவர்களே, செல்வம் அவர்களே, நேர வணக்கத்தை நான் பணிவோடு தெரிவித்து நம்முடைய சிறப்புக்குரிய சிபிசிஎல் நிறுவனத்தில் உள்ள CSR நிதியில் இருந்து வழங்கப்பட்டு நம்முடைய வடசென்னை வாழக்கூடிய மக்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யும் வகையில் நம்முடைய சிபிசிஎல் நிறுவனம் சிறப்பான முறையிலே 409 பயனாளிகளுக்கு உதவி செய்து வருகிறது. அதே போல் திருவொற்றியூரில் உள்ள வாழக்கூடிய மக்களுக்கும் பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா நம்முடைய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலாநிதி வீராசாமி வந்திருக்காங்க. அவர்களுடைய வழியிலும் நம்முடைய ஏ.வி. ஆறுமுகம் வழியிலும் சட்டமன்ற உறுப்பினர் என்ற வழியிலும் கூட பாத்தீங்கன்னா பள்ளி கல்விக்கும் நிச்சயம் எக்கச்சக்கமான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய அண்ணன் கலாநிதி வீராசாமி. சிபிசிஎல் நிறுவனம் மென்மேலும் சிறப்பாக பணியாற்றி நம்முடைய வரக்கூடிய காலங்களிலே நம்முடைய மக்களுக்கெல்லாம் பல உதவிகளை செய்து பல இடங்கள் பல பள்ளிகளுக்கு இன்னும் நிறைய உதவி செய்யணும். காரணம் என்ன, அந்த மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சொல்லுவாங்க, கல்வி கற்றுத் தருவர் இறைவனுக்கு சமம்வாங்க. ஒருவருக்கு கல்வி கற்றுக் கொடுத்தா இறைவனுக்கு சமம்ன்றாங்க. அதே போல் கல்வி ஒண்ணுதான் முக்கியம். இந்த அரசு பாத்தீங்கன்னா கல்வி, மருத்துவம் இரண்டையுமே இரண்டு கண்களாக வைத்துக் கொண்டு செயல்படக்கூடிய காலம். ஏன்னா இப்ப பள்ளி கல்வி முடிச்சு உயர்கல்வி செல்றாங்க பாத்தீங்கன்னா அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கி மாணவ மாணவியர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்து ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்பவன், இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் இதயமெல்லாம் போற்றுபவன், தமிழகத்தின் தவ புதல்வன், தரணி போற்றும் தமிழ் தலைவன், அமுத வார்த்தை நிறைஞ்ச அன்னை அஞ்சுகத்தின் செல்வ மகன், அண்ணாவின் தம்பி அவன், அண்ணாவுடைய தம்பி ஐயா கலைஞர். கலைஞர் வழியில கலைஞர் தான் இருந்தாங்க 2006ல இருந்து 2011 வரைக்கும் கருவறையில் ஆரம்பிச்சு கல்லறை வரைக்குமே மக்களுக்கான உழைக்கும் மக்களுக்காகவே உதவி செய்து அனைத்து திட்டங்களையும் செய்து கொண்டு இருந்து கொடுத்தவர் ஐயா கலைஞர். அதையும் ஒரு படி மேலே ஏறி தாண்டி மக்களுக்கான அனைத்து வசதியும் செய்து கொடுக்கக்கூடிய தலைவர் முதலமைச்சர் தான் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க முதலமைச்சர், திராவிட மாடலுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அவர்களுடைய வழியில இன்னைக்கு சிறப்பாக நம்முடைய சிபிசிஎல் நிறுவனம் பல உதவிகள் செய்திருக்கு. இன்னும் மென்மேலும் பல கிராமங்களுக்கு பல உதவிகளை சமுதாய கூடமாகவும் நம்முடைய வாழக்கூடிய ஜிம்மோ நம்முடைய லைப்ரரியோ பல திட்டங்களை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். அதே போல மீனவ மக்களுக்கு நிறைய உதவி செய்ய வேண்டும். காரணம் என்ன, அந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அண்மையிலே நடந்த புயல்ல பல இன்னலுக்கு ஆளானாங்க. அவங்களுக்கு எல்லாம் இன்னும் அந்த அந்த ஆத்தை கொஞ்சம் தூர்வாரி ஆழப்படுத்தி கொடுக்கக்கூடிய வழியை நீங்க செய்தீங்கன்னா அந்த மீனவர்கள் வாழ்வில் வசந்தத்தை உருவாக்கி தந்தது நம்முடைய கலைஞருடைய ஆட்சி, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. அந்த ஆட்சியின் வழியில் இந்த சிபிசிஎல் நிறுவனம் வரக்கூடிய காலங்களில் அந்த நிதியை ஒதுக்கி அவருடைய சிஎஸ்ஆர் ஃபண்டை அந்த தூர்வாரி ஆழப்படுத்தி அந்த தூண்டில் வளைவை சரி செய்து கொடுத்தால் அந்த மக்களுக்கும் சிறப்பாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த உபகரணங்கள் வழங்கும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்பான ஏற்பாடை செய்து அவருடன் உறுதுணையாக இருந்திருக்கும் அலிம்கோ நிறுவனத்திற்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் நமது சட்டமன்ற உறுப்பினர் சங்கர் அவர்களுக்கும் நமது மண்டல குழு தலைவர் ஆறுமுகம் அவர்களுக்கும் மற்றும் சிபிசிஎல்லின் எம்டி திரு ஹெச் சங்கர் அவர்களுக்கும் CPCL director finance Shri Rohit Kumar Agarwala அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி இன்று நடப்பது என்பது இது ஒரு வருட காலத்திற்கான ஒரு முன்னேற்பாடுடன் செய்யப்பட்டது. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு பொருள் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பொருளை எல்லோருக்கும் கொடுத்து விடக்கூடிய பொருளாக இல்லாமல் அவரவர்கள் தேவைக்கு ஏற்ப அளவுகளை எடுத்து அதை அளந்து அவர்களுக்கு தேவையான அளவிற்கு கொடுக்க வேண்டும் என்ற முனைப்புடன் ஒரு வருட காலமாக அலிம்கோ நிறுவனம் இதை தொடர்ந்து செய்து இன்று நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பயனடையும் வகையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கூறியதைப் போல நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான் ஒடுக்கப்பட்ட சமூகம் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக துணை நின்று எப்பொழுதும் குரல் கொடுத்து கொண்டிருக்கும் கழகமாக திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த விதத்துல உங்களுக்கெல்லாம் ஞாபகம் வரும், ஒரு காலகட்டத்தில் உடல் ஊனமுற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உடல் ஊனமுற்றவர்கள் அப்படின்ற அந்த வார்த்தையே இருக்கக்கூடாது என்று சொல்லி மாற்றுத்திறனாளிகள் என்ற ஒரு பெயரை வைத்ததே நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான். அதே போன்று தொடர்ந்து அவர் வழியில் வரும் நமது தலைவர் தளபதி மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, நமது துணை முதல்வர், இளைஞரணி செயலாளர், இவர்கள் எல்லோருமே ஒடுக்கப்பட்டவர்களுக்காக என்று குரல் கொடுப்பவர்கள். பலர் இந்த ஆட்சிக்கு வந்திருக்கலாம், பல சாதனைகளை செய்திருக்கலாம். ஆனால் நமது இளைஞரணி செயலாளர் அவர்கள் அமைச்சரவையில் பங்கேற்றவுடன் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் இந்த பீச்ல போய் கடல்ல இது பண்றதுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு வாய்ப்பில்லாமல் இருக்கும். ஏன்னா வீல் சேர்ல போக முடியாது அந்த மண்ணில் எல்லாம் அப்படின்னு சொல்லி அவர்களை பற்றி சிந்தித்து அதற்கு ஒரு பாதையை ஏற்படுத்தி அவங்க மாற்றுத்திறனாளிகள் கடலுக்கு சென்று அவர்களும் அந்த இன்பத்தில் பங்கு பெறலாம் என்ற ஒரு முயற்சியை செய்து அதை சிறப்பாக செய்து காட்டியது என்பது ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி இவர்கள் எப்பொழுதுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு.
அதே போல இந்த ஆட்சி வந்தவுடன் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூறிய வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா, மருத்துவமும் கல்வியும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்ன மாதிரி, அதாவது மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகையாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி எல்லாம் தொடர்ந்து உயர்கல்வி படிக்கும் அளவிற்காக இவர்கள் தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 ஆண்டு காலத்தில் தொடர்ந்து நடந்து வரும் நிகழ்ச்சிகள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து பெண்கள் வந்து 8வது வரைக்கும் படிச்சிருந்தா திருமண உதவித்தொகை அப்படின்றத ஒன்று அறிவித்திருந்தார். அப்போ வந்து நிறைய பேர் கேட்டாங்க, எதற்காக நீங்க வந்து 8வது வரை படிச்சவங்களுக்கு தான் இது கொடுக்கணும்னு சொல்றீங்க, எல்லா பெண்களுக்குமே கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னப்போ, 8வது வரை படித்திருந்தால் இந்த மாதிரி ஒரு உதவித்தொகை கிடைக்கும் அப்படின்றதுக்காகவாவது பெண்களை படிக்க வைப்பார்கள் பெற்றோர்கள் என்ற ஒரு எண்ணத்துடன் 8வது வரை பெண்களை படிக்க வைத்து இன்று அந்த சமூகத்தை தாண்டி இன்று அனைவரும் பட்டப்படிப்பு படிக்கும் விதமாக ஒரு ஊக்கத்தொகையை கொடுத்து இப்ப அந்த திட்டம் அறிவித்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா number of women joining colleges அப்படின்றது வந்து அதிகரித்திருக்கிறது என்று ஒரு தரவு சொல்கிறது. இதை போன்று அந்த நிகழ்ச்சியில கூட வந்து அதை துவக்கும் பொழுது ஒரு பெண் வந்து சொன்னாங்க, ஒரு பயனாளி வந்து சொன்னாங்க, அதாவது கட்டிய கணவன் கூட கைவிட்டு விடலாம், ஆனால் நான் கற்ற கல்வி என்னை கைவிடாது. அதனால பெண்களுக்கு ஒரு பொருளாதார சுயமரியாதை அண்ட் தற்சார்பான ஒரு நிலைமை ஏற்படுவதற்கு என்று ஒரு வழிவகை செய்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் இந்த பலனை பெற்று நமது தமிழ்நாட்டில் இருக்கும் பெண்கள் மட்டும் முன்னேறுவது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரமே முன்னேறுவதற்காக ஒரு வழிவகை இது கண்டிப்பாக செய்யும். அதே போன்று இன்று இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த கொடுக்கப்படும் உபகரணங்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா திருவொற்றியூர்லேருந்து ஒரு 103 பயனாளர்கள், மணலியிலிருந்து 30, ராயபுரத்திலிருந்து 33, திருவிகா நகர் 46, அண்ணா நகரிலிருந்து 95 என்று நூற்றுக்கணக்கான மக்களுக்கு இன்று இந்த உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சிபிசிஎல் தொடர்ந்து எங்களுக்கு இந்த மக்களுக்கு உதவி செய்யும் பல திட்டங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மருத்துவமனைக்கு உபகரணங்கள் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அங்கன்வாடி கட்டடங்களை கட்டி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அதே போல பள்ளிக்கூடங்களில் சிறப்பு சில கட்டடங்களை கட்டித் தருவது போன்ற பல துறைகளில் அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மேலும் பல உதவிகளை அவர்கள் கண்டிப்பாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து வந்த அனைவருக்கும் நன்றி கூறி சிபிசிஎல் மற்றும் அலிம்கோ அவர்களுக்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.